சார் வணக்கம் சார். சார் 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 வணக்கம் சார்.
ஆ சொல்லுப்பா, என்னப்பா?
சார் நம்ம கடைக்கு தினைக்கும் டீ குடிக்க வரீங்க.
சரி,
எனக்கு வந்து ஒரு விளம்பரம் ஒன்று பண்ணி கொடுங்க சார்.
விளம்பரம்னா
ஆடு சார், ஆடு.
ஆடா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஓ ஆடா, பத்த வை.
சார் சார் எப்படியா பண்ணி கொடுங்க சார்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி.
Sir எப்படியாவது.
You come tomorrow, I will take care of it. இந்தியாவிலே நீ தான் நம்பர் ஒன் டீ கடை ஓனர் ஆக போற. ஓகே, சரி, கொஞ்சம் நவர் நவர் நவர். கவலைப்படாத என்ன, நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
சார் சார் sir sir சார் லைஃபே உங்கள் கையில் தான் sir.
Okay okay.
Every day with water kodam, I take a walk. Every day I open my kadai at seven o'clock. One liter pal plus twenty liter water. That's the secret of my matter.
Kannan Tea, the birthplace of reality.
Yo Mister Ramanathan, it's not reality, it's reality.
Oh, okay. Uh, uh, the birthplace of reality. Um, sir, ஒண்ணு கூடி
இல்ல இல்ல நான் பாத்துக்கிறேன். I I will take care of it.
நீங்க யாரு சார்? சார், நீங்க தமிழ்ல சொல்லுங்க.
தமிழ் தமிழ் ஆ பிறந்தது உன் இங்கதான் உண்மையாட்டி.
ஓகே சார். பிறந்தது இங்கதான். Oh, mind blowing sir. Okay, yes sir.
Okay போலாமா?
பிறந்தது இங்கதான் உண்மையா டீ.
சூப்பர் சூப்பர் பிடி கட் கட் கட்.
எங்கே தேடுவேன் தமிழை, எங்கே தேடுவேன்? தமிழன் தொலைத்த தங்க தமிழை எங்கே தேடுவேன்? தமிழன் தொலைத்த தங்க தமிழை எங்கே தேடுவேன்? காலேஜ் பெண்களிடம் திணறுகின்றாயோ, நர்சரி ஸ்கூலில் நசுங்கி விட்டாயோ? காலேஜ் பெண்களிடம் திணறுகின்றாயோ, நர்சரி ஸ்கூலில் நசுங்கி விட்டாயோ? கடை பலகைகளில் காணாமல் போனாயோ, கடை பலகைகளில் காணாமல் போனாயோ? காப்பிரைட்டர் கையில் காயப்படும் தமிழை எங்கே தேடுவேன்? தமிழை எங்கே தேடுவேன்? இதை பொருத்தி விட்டால் லைஃப் ஜிங்கலாலா, இது என்ன தமிழ் என்று
வியாழக்கிழமை ஏழை கிழவன் வாழைப்பழத்தோல் வழுக்கி கீழே விழுந்தான். காப்பிரைட்டர்களே சொல்லுங்க பார்க்கலாம்.
வியாழக்கிழமை வியாழ வியாழ வியாழக்கிழவன் ஏழைக்கிளிக்கு வாழைப்பழம் தோல் விழுந்து ஏதோ ஆய் போட்டான்.
வியாழனுங்க, வியாழன். ழா ழா.
I can't say that.
கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்களேன்.
யோ போயா.
யாருமே சொல்ல மாட்டாங்க சார். வராதுங்க. தயவு செஞ்சு சொல்லுங்க. வராதுங்க. ஐயோ, நீங்க தயவு செஞ்சு சொல்லுங்க சார். சார், சார். சார், அந்த தெருமுனை வரைக்கும் அடேங்கப்பா, இங்கேயுமா விளம்பரங்கள்ல தமிழே இல்ல. நம்ம இடம் தாங்க, வாங்க உள்ள வாங்க, தமிழை பத்தி தெளிவா பேசலாம்.
தமிழுக்கு விளம்பரம் தேவையில்லை. உங்க விளம்பரங்கள்ல தமிழை பயன்படுத்துங்க.